ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸ் வந்து 2 நாளாக கிட்டத்தட்ட 48 மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் வந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அந்த கோட் படத்தோட ட்ரெய்லரோட அப்டேட் அப்படின்றது வந்து இன்றைக்கி 6 மணிக்கு விட்டுட்டாங்க. எப்பா எப்பா சாமி ஒரு வழியாக விட்டுட்டாங்கப்பா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது, எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கட் பிரபு சார் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மதியம் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுமே அப்டேட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து ட்வீட் பண்ணியிருந்தார். அப்போ தாங்க நமக்கு வந்து நம்பிக்கையே வந்துச்சு. சரியா இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இன்றைக்கி வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி 6 மணிக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு போஸ்டருமே உண்மையிலே வேறு லெவலில் ஃபயராக கெத்தாக, அதாவது தளபதி அவர்களோட மாசா அந்த ஒரு டைட்டிலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த போஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த ஒரு போஸ்டர் தாங்க. பின்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்ரெய்லர் ஃப்ரம் ஆகஸ்ட் 17ஆம் தேதிங்க. எப்படி ஆகஸ்ட் 17ஆம் தேதி, அதாவது நாளை கழிச்சு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் 5 மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தளபதி அவர்களோட லுக் அப்படின்றது வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லணும். பின்னாடி வந்து அந்த இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆக்ட் 5 PM அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சனிக்கிழமை வெளுத்து கட்டுறோம், நொறுக்கி அள்ளுறோம், அவ்வளவுதான். வேறு லெவலான ஒரு சாதனையை வந்து படைக்கணும். அதுக்கு வந்து தளபதி ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் வந்து உங்களோட எஃபெக்டை போட்டு ட்ரெய்லர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் 10 மில்லியன் வியூஸை கடந்து நொறுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மணி நேரத்தில் 1 மில்லியன் லைக்ஸ் அப்படின்றத வாங்கி வேறு லெவலான ஒரு சாதனையை வந்து படைக்கணும். லியோ ட்ரெய்லர் செஞ்ச சாதனையை இந்த கோட் பட ட்ரெய்லர் வந்து முறியடிக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அந்த மாற்றத்திற்கான மிகப்பெரிய படியாக தளபதி ஃபேன்ஸ் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை மாற்றி காண்பதே தளபதி ஃபேன்ஸ் ஆகிய நான் எங்களோட வேலை அப்படின்னு வேறு லெவலில் வந்து செதற விட்றோம், அவ்வளவுதான். படம் ரிலீஸ் ஆகிறப்ப எப்படி செதறுமோ அதை விட பயங்கரமாக, அதை விட மாசாக செதறணும். அந்த ஒரு சோசியல் மீடியா அப்படின்றதே வந்து கதி கலங்கி போயிடணும்னு சொல்லணும். வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். ட்ரெய்லர் வந்த உடனே பறக்கணும், அவ்வளவுதான். நீங்கள் அப்டேட் அப்டேட் அப்டேட்னு கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்டாங்க. நீங்களும் ரெடி ஆகிக்குங்க. நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது, ரெஸ்ட்டாக போடுங்க. நாளை கழித்து தெறிக்க விட்றோம், அவ்வளவுதான். இது எங்கள் வீட்டு அடி உங்கள் வீட்டு அடி இல்லை, ஒக்காளி தமிழ்நாட்டோட அடி அப்படின்னு நம்ம வந்து காட்டணும்.
Pan India movie, pan world மூவிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போயிடும் இந்த ஒரு கோட் படம் அப்படின்றது. அந்த ட்ரெய்லர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட்டு வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ட்ரெய்லர் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக ட்ரெய்லரை பார்த்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN OnE சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.